புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழு சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பர் அருளாலும் எங்கள் குரு திரு ஆத்மேஸ்வரர் அவர்களின் ஆசியோடும் நாம் வாரந்தோறும் தொடர்ந்து பார்த்து வரும் 63 நாயன்மார்களோட பதிவுல இன்று நாம் சிந்திக்க இருக்கும் நாயனார் நின்றசீர் நெடுமாற நாயனார். அவரின் பாதம் பணிந்து கூன் பாண்டியன் என அடைமொழியால் அனைவராலும் அழைக்கப்பட்ட அவர் எப்படி நின்றசீர் நெடுமாறன் என பெயர் மாற்றம் கண்டார் அப்படின்றதையும் நாயன்மார்கள் வரிசையில் வந்த வரலாறு பற்றியும் நாம பார்க்கலாம். இவர் மதுரையை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்து வந்த பாண்டிய மன்னன். சுந்தர பாண்டியன், அரிகேசரி, கூன் பாண்டியன் என பல பெயர்கள் இவருக்கு உண்டு. பாண்டிய நாட்டுக்கு பல வெற்றிகளையும் தேடி தந்தவர். பகைவர்கள் பலரையும் வென்று தன் நாட்டின் எல்லையை விரிவுபடுத்தியிருந்தாரு. சோழ நாட்டு அரசர் மிகவும் மனம் மகிழ்ந்து தன் நாட்டின் இளவரசியான மாணி என்கிற மங்கையர்க்கரசியார இவருக்கு மணம் செய்து கொடுக்கிறாரு. மங்கையர்க்கரசியாரோ சிவபெருமான் மீது தீராத பக்தி கொண்டவர். அந்த சொக்கநாதர் மீது இருந்த காதல் காரணமாக மதுரைக்கு மிகவும் மன மகிழ்வோடு வராரு. இல்லறம் நல்லறமாக நடந்துட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துலதான் பாண்டிய நாட்டுல சமணர்களின் ஆதிக்கம் மேலோங்கி இருந்தது. சமணர்களின் கொள்கை பிடிப்பால கவரப்பட்ட கூன் பாண்டியன் சமணம் தழுவுனாரு. மன்னன் வழி மக்கள் அப்படின்றதுனால அவங்களும் சமணம் தழுவுறாங்க. நாடே சமணமானது. கூன் பாண்டியன் சமணர்கள் சொல்றத மட்டும்தான் கேட்டுட்டு இருந்தாரு. அதனால சைவம் தாழ்ந்து சமணம் ஓங்கி இருந்துச்சு. சிறுவயது முதலே சைவத்தின் நாயகமான மங்கையர்க்கரசியாருக்கு கணவரோட இந்த செயல் ரொம்ப மனவேதனையை கொடுக்குது. எப்படியாவது தன் கணவரை நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ சோழ நாட்டுல சைவம் தழைக்க தொண்டு செய்து கொண்டிருந்த திருஞான சம்பந்தரை பற்றி கேள்விப்படுறாங்க. அந்த ஞான குழந்தையை அழைத்து வர நினைச்சு தன் அமைச்சர் குலச்சிறையாருக்கு ஆணையிடுறாங்க. குலச்சிறையாரும் மிகுந்த சிவபக்தி உடையவர் தான். அவரின் மூலமாக ஞானசம்பந்தர் மதுரைக்கு வராரு. அவர் தங்குவதற்காக அங்க ஒரு மடம் ஏற்பாடு செய்து கொடுக்கறாங்க. இதனை அறிந்த சமணர்கள் கூன் பாண்டியனிடம் போயிட்டு ஞானசம்பந்தரை எப்படியாவது அழிக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு வராங்க. வந்து அவர் தங்கியிருந்த மடத்துக்கு தீ வச்சு கொளுத்திடுறாங்க. யாருக்கும் எந்த சேதமும் இல்லை. ஆனாலும் எல்லாருமே பயந்தாங்க. ஆனா திருஞான சம்பந்தர் பெருமானும் புன்னகையோடு தீயை பார்த்து, தீயே பையவே சென்று பாண்டியனுக்கு ஆகுக அப்படின்னு சொல்றாரு. உடனே கூன் பாண்டிய மன்னனுக்கு வெப்பு நோய் தாக்குது. உடல் முழுவதும் ரொம்ப அனலா அப்படியே வெப்பம் தகிக்குது. மன்னன் நிலையறிந்த சமண குருமார்கள் மந்திரங்கள் எல்லாத்தையும் சொல்லி மயிலிறகால மருந்து போடுறாங்க. ஆனா ஒரு பயனும் இல்லை. வெப்பத்தின் தாக்கம் தாங்க முடியாம மன்னன் அப்படியே வேதனையில துடிக்கிறாரு.
அப்போ மங்கையர்க்கரசியார் சம்பந்தர் பெருமானை பற்றி எடுத்து கூறி அவர் இங்கு வந்தா உங்களோட நோய் தீரும் அப்படின்னு சொல்றாங்க. சம்பந்தர் பெருமான பேரை கேட்கும் போதே தன் உடல்ல ஏதோ கொஞ்சம் வெப்பம் தணிஞ்சது போல மன்னன் உணர்றாரு. எப்படியாவது இதிலிருந்து மீளணும் அப்படின்னு நினைச்ச மன்னன் அதற்கு சம்மதிக்கிறாரு. உடனே ஞானசம்பந்தர் பெருமான அங்க அழைத்து வரவேற்று உபசரித்து நல்ல ஆசனம் கொடுத்து அமர செய்யறாங்க. மன்னனின் வெப்பு நோய் போக்க சம்பந்தர் பெருமான் முற்படும் போது இதனை பார்த்த சமணர்கள் தாங்களும் அதை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சம்பந்தர் பெருமான் வலது பக்கமும் சமணர்கள் இடது பக்கமும் பிரித்து மன்னனின் வெப்பு நோய் போக்க முற்படுறாங்க. சம்பந்தர் தன் கை நிறைய திருநீர் எடுத்து மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு அப்படின்ற திருநீற்று பதிகம் பாடி அந்த திருநீரு முழுவதையுமே வலது பக்கம் முழுவதும் மன்னனுக்கு அப்படியே பூசி விடுறாரு. உடனே மன்னனோட உடல் வெப்பம் தணிஞ்சு அவரோட வேதனை குறைஞ்சு அந்த இடம் அப்படியே குளிருது. ஆனா இடது பக்கம் சமணர்கள் என்ன செய்தாலும் வெப்பம் தணியவே இல்லை, ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. தாங்க முடியாத மன்னன் சம்பந்தர் பெருமானிடம் அந்த பக்கம் இருக்கும் வெப்பத்தையும் சரி செய்ய வேண்டும் அப்படின்னு வேண்டாரு. சம்பந்தர் அந்த பக்கம் இருக்கும் வெப்பத்தையும் தணிச்சு மன்னனின் உடல் முழுவதுமே குளிரச் செய்கிறார். மன்னனுக்கு திருநீரின் அருமையும் சைவத்தின் பெருமையும் நல்லாவே புரிய ஆரம்பிச்சது. ஆனாலும் சமணர்கள் இதை ஒத்துக்கல. அவர்களுடன் வாதம் செய்து வெற்றி பெறணும் அப்படின்னு அழைக்கிறாங்க. அனல்வாதம் செய்யறாங்க. அதாவது இருவருமே ஒரு ஓலையில் ஒரு பதிகம் எழுதி அதை நெருப்புல போடணும். யாருடைய ஓலை எந்த சேதமும் இல்லாம இருக்கோ அவங்களே வெற்றி பெற்றவர்கள் அப்படின்னு அர்த்தம். சமணர்கள் அவங்க எழுதிய ஓலைய நெருப்புல போட்ட உடனேயே அது உடனே கருகி காணாம போயிடுது. ஆனா சம்பந்த பெருமானின் ஓலையோ எந்த விதமான சேதமும் இல்லாமல் நெருப்புல இருந்து மேலே எழும்பி வருது. இதையும் சமணர்களால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை. உடனே புனல்வாதம் செய்ய சமணர்கள் அழைக்கிறார்கள். இதுதான் தக்க சமயம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த அமைச்சர் குலச்சிறை நாயனார் வாதத்துல தோக்குறவங்கள என்ன செய்யலாம் அப்படின்னு சமணர்கள் கிட்ட கேக்குறாங்க. உடனே அவர்கள் தோற்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை கழுவிலேற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே புனல்வாதம் தொடருது. அதாவது இருவருமே ஓலையில் ஒரு பதிகம் எழுதி அதை ஓடுற ஆத்துல போடணும். யாருடைய ஓலை தண்ணீரில் எந்த விதமான சேதமும் இல்லாமல் இருக்கிறதோ அவங்க தான் வெற்றி பெற்றவங்க. சமணர்கள் அவங்க ஓலைய ஆற்றில் போட்ட அடுத்த நிமிடம் அது நீரில் அடித்து சென்று காணாமல் போனுச்சு. ஆனா சம்பந்தர் பெருமான் அந்த ஓலையில் வாழ்க அந்தணர் வானவராயினும் வீழ்க தம்புணல் வேந்தனும் ஓங்குக அப்படின்னு எழுதி ஆத்துல போடுறாரு. இவரின் ஓலை ஆத்து நீர்ல அந்த ஓட்டத்துக்கு எதிர் திசையில எதிர்த்து கரையேறுது. இதனை பார்த்த அனைவருமே ரொம்ப வியப்படைகிறாங்க. இதனை பார்த்த மன்னனும் மிகவும் வியப்படைந்து சம்பந்தரின் வேந்தனும் ஓங்குக என்ற வாக்கு பலிதமாக தன் கூன் மறைந்து நன்றாக நிமிர்ந்து நிற்கிறாரு. அதுவரை கூன் பாண்டியனாக இருந்த மன்னன் அந்த நொடியில இருந்தே நின்றசீர் நெடுமாறன் அப்படின்னு பெயர் கொண்டு அழைக்கப்படுகிறார். அவருக்கு இதுதான் நம்மை காக்கும் சமயம் அப்படின்னு நல்லா புரியுது. வாதத்தில் தோற்ற சமணர்கள் அனைவரையுமே கழுவில் ஏற்றப்பட்டனர். இதுதாங்க எம்பெருமானோட அருள். நாம ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம், ஒன்னும் தெரியாதவங்களா கூட இருக்கலாம். ஆனா அவர் காலை பிடிச்சிட்டு அவரை மனசுல நினைச்சாலே போதும், நம்ம எப்படி நிமிர்த்தணும், எங்க எப்போ நிமிர்த்தணும், எல்லாருக்கும் முன்னாடியும் நம்மளை எவ்வளவு உயரம் கொண்டு வரணும் அப்படின்னு எம்பெருமானுக்கு நல்லாவே தெரியும். இதற்கு சான்றுதான் கூன் பாண்டிய மன்னனோட வரலாறு. வேந்தனும் ஓங்குக என கூறியதும் அவர் முதுகுல இருக்கிற அந்த கூன் மட்டும் மறையாம அவர் மனதில் இருக்கிற அந்த கூனும் மறைஞ்சு சர்வேஸ்வரனுக்கே நான் அடிமை அப்படின்ற ஒரு நினைப்போட வாழ ஆரம்பிக்கிறாரு. மங்கையர்க்கரசியாருக்கும் அமைச்சர் குலச்சிறையாருக்கும் அளவற்ற மகிழ்ச்சி ஏற்படுது. பாண்டிய நாடே சைவ சமயத்தை அப்படியே கொண்டாடுது. சைவம் செழித்து ஓங்குது. மன்னன் சமணம் மாறும்போது கூட சைவ சமயத்துல மிகுந்த அழுத்தமான பற்று உடைய அமைச்சர் குலச்சிறையார சமணம் மாத்தணும் அப்படின்னு மன்னன் முயற்சிக்கல. அவரின் சொந்த வாழ்க்கையில தலையிடல. இது மன்னனோட பெருந்தன்மையை நமக்கு நல்லாவே காட்டுது. சைவம் மாறிய மன்னன் அதன் பிறகு ஏராளமான கோவில்களை புதுப்பித்து ஆலய திருப்பணி பலவற்றையும் செய்து ஒரு மிகச்சிறந்த அரசாட்சி நடத்துறாரு. வடக்குல இருந்து வந்த படைகளை எல்லாமே நெல்வேலி என்ற இடத்தில் வெற்றி கொண்டு நெல்வேலி வென்ற நின்றசீர் நெடுமாறன் அப்படின்ற பேரும் எடுக்கிறாரு. இவரின் காலம் முழுவதும் சைவத்தை போற்றி தொண்டு செய்து காலம் முடிந்ததும் சிவலோக பிராப்தி அடைகிறாரு. ஈசன் அருளால் நாயன்மார்கள் வரிசையிலும் இடம் பிடிக்கிறாரு. இவரோட குரு பூஜை ஐப்பசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. நாயன்மார்கள் வரலாறு மூலமா நாம தெரிஞ்சுக்கிறது எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கான பாடங்கள் தான். எந்த சூழ்நிலையிலையும் அவங்களின் சிவ கைங்கரியத்தை விடாது பக்தி பண்ணி சோதனையை இருந்து பிறழாமல் எப்படி அதனை கடந்து தங்கள் பக்தி கொள்கையில் உறுதியாக இருந்தாங்க அப்படின்றது மட்டும் இல்லாம தங்களோட வாழ்க்கையில என்ன என்ன தவறுகள் செய்தார்கள் அப்படின்றதையும் அதிலிருந்து அவங்க எப்படி மீண்டு வந்தாங்க அப்படின்றதையும் நாம தெரிஞ்சுக்க முடியும். நாமும் இது போலதான் பல நேரங்கள்ல தடம் மாறலாம், மனம் அலைப்பாயலாம், சரி தவறு புரியாது குழம்பலாம். ஆனா எல்லாவற்றையும் அடக்கி சிவமே நம்மை இதிலிருந்து காக்கும் தெய்வம் அப்படின்ற ஆழ்ந்த நம்பிக்கையோடும் உண்மையான பக்தியும் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா அன்றைக்கு இருந்து நம்ம பிரச்சனைகள் நமக்கானது அல்ல. அதையெல்லாம் நீக்கி அந்த ஈசனார் நம்மை ஆட்கொள்வார் அப்படின்றது தான் உண்மை.
அடுத்த வாரம் இதன் தொடர்ச்சியாக சைவத்தின் நாயகமாக திகழ்ந்து மன்னனையும் மக்களையும் காத்த மாதரசி மங்கையர்க்கரசியாரின் வரலாற்றை பற்றி நாம சிந்திக்கலாம். இன்றைய பதிவின் மூலமாக நாயன்மார்கள் நமக்கு சொல்லும் நீதி என்ன அப்படின்றத குரு பார்வையில பார்க்கலாம்.
புவிவாழ்த்த வாழ்க. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். நன்றி ரேவதி, நல்ல பதிவு. நின்றசீர் நெடுமாறன். எல்லாருக்குமே ஒரு முக்கியமான கேள்வி இருக்கும். நின்றசீர் நெடுமாறன் சைவத்திலேருந்து சமணத்துக்கு மாறியிருக்காரு. பல சோதனைகள்லாம் பண்ணியிருக்காரு. யார்? திருஞான சம்பந்தருக்கு. அப்படி இருந்தும் இவர் எப்படி நாயன்மார்கள் வரிசையில் வரார் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய முதல் கேள்வியாக இருக்கும். முதல் விஷயம், அவர் தனக்கு பிடித்த தெய்வத்தை வணங்குகிறார்னாலும் அவர் தன்னுடைய மனைவியையோ தன்னுடைய மந்திரியையோ தன்னுடன் இருப்பவர்களையோ மாறணும்னு வற்புறுத்தலை. ராஜா மாறுனால மக்கள் மாறுறாங்க. எல்லாருக்குமே அந்த ஒரு மாற்றம் அப்படிங்கிறது வருது, அதுவும் மதுரையில். அதற்கு அடுத்தபடியாக சமணர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, உயிர் பலி அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, எந்த உயிரையும் துன்புறுத்த மாட்டாங்க அப்படிங்கிறது தான் ஒரு ஐதீகம். ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, திருஞான சம்பந்தரை தீயிலிட வேண்டும் அப்படிங்கிறத சமணர்கள் சொல்கிறாங்க. நின்றசீர் நெடுமாறன் அப்பாவது புரிஞ்சிருக்கணும் அவங்க போலியான சமணர்கள் அப்படின்ட்டு. அது புரியாமல் அவர் திருப்பியும் அந்த உத்தரவு கொடுக்குறாரு. திருஞான சம்பந்தரை தீயிலிடுமாறு சொல்கிறாரு. அந்த சூடை திருஞான சம்பந்தர் அப்படிங்கிற சிவனுடைய குழந்தை, திருஞான சம்பந்தரை சிவனுடைய குழந்தைன்னு சொல்லுவாங்க. அவர் திருப்பி அனுப்புகிறார். அப்போ சிவனுடைய குழந்தையுடைய வெப்பம் நாயன்மாரை தொடுது. தொடும்போது அவர் உடம்பெல்லாம் வெப்பமாகுது. அதுக்கப்புறம் அந்த சூடு எப்படி தணியுது அப்படின்னா, திருநீறு பதிக்கம் பாட பாட அது குறையுது. அதுக்கப்புறம் அவர் சைவம் மாறுறாரு. பல உழவாரப் பணிகள் உட்பட பல கோயில்களில் திருப்பணி செய்கிறார். இதில் ஒன்று, ஈசனுடைய சூடை தாங்கியிருக்கார், தன்னுடைய உடம்புல அவர் ஏற்றிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது சிவனுடைய சோதனைன்னே சொல்லலாம். சோதனையில் சிவனுடைய சூடு, ஏன்னா திருஞான சம்பந்தர் திருப்பி அனுப்பியதால் அது சிவனுடைய சூடாகவே கருதப்படுது. அது ஒன்று. ரெண்டாவது, திருநீர் பதிக்கம் வர காரணமாக இருந்த முக்கியமான ஒருவர் யாருன்னா இவர் தான்.
அதுக்கப்புறம் சைவம் தழுவி நிறையா சேவைகள் வந்து பண்ணிட்டு வந்திருக்காரு தன்னுடைய காலம் முழுவதும். இந்த காரணத்தினால தான் தன்னுடன் இருந்தவர்களாக அவர் மாறணும்னு சொல்லலை. சிவனுடைய சூட்டை, அதாவது திருஞான சம்பந்தருடைய திருப்பி அனுப்பிய சூட்டை தாங்கியிருக்காரு. திருநீர் பதிக்கம் வர்றதுக்கும் காரணமாக இருந்திருக்கிறார். அதை தவிர பல பணிகள் அதுக்கப்புறம் வந்து அவர் உண்மை புரிந்தவுடன் மாறி பல பணிகள் செய்கிறார். இதுலேருந்து கலியுகத்துக்கு வர விஷயம் என்ன அப்படின்னா, முதல் விஷயத்தில் நம்ம கற்றுக்கிறது, நமக்கு பிடிச்ச சாமியை நம்ம வணங்கலாம், ஆனால் யாரையும் அந்த சாமியை தான் நீங்கள் வணங்கணும்னு சொல்லக்கூடாது. ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சோதனைகள் நமக்கு தெளிவை தரக்கூடியது அப்படிங்கிறது இதில் புரியுது. அதாவது வெப்பத்தை தன் உடம்புல அந்த வெப்பத்தை தாங்குறார், அதனால் அவருக்கு வந்து ஒரு தெளிவு வருது சைவத்தை பற்றி. சில சோதனைகள், கடவுள் வைக்கிற சில சோதனைகள் நமக்கு தெளிவை கொடுக்கும் அப்படிங்கிறதும், மதம் மாறினாலும் திருப்பி தாய் மதத்துக்கு தழுவுறாரு, அதுக்கப்புறம் பல புண்ணிய செயல்களை செய்கிறார், அதனால முக்தியும் அடைகிறார். இதனால வேறு மதத்தில் இருக்கிறவங்க உண்மை அறிஞ்சு இந்த மதத்துக்கு மாறி அதுக்கப்புறம் சேவைகள் செய்து வந்தாலும் கண்டிப்பாக முக்தி நிச்சயம் அப்படிங்கிறது புரியுது. நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.